ஈஸ்வரி பாட்டி போய் தாத்தாவை வேகமாக எழுப்புறாங்க. அப்போ வந்து எந்திக்கவே இல்லைங்க. பயந்துக்கிட்டு பாக்கியா அங்கே வா பாக்கியா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாக்கியாவை கூப்பிட்றாங்க. பாக்கியா வந்து பார்க்கும்போது தாத்தா அசையாமே படுத்திருக்கிறாரு. எழில் செழியா எல்லாருமே வாங்க இனியா அப்படின்னு பயந்துக்கிட்டு எல்லாரும் போய் தாத்தா தாத்தான்னு கூப்பிட்றாங்க. தாத்தா எந்திக்கவே மாட்டேங்கிறாரு. உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி டாக்டர் வீட்டில் வந்து செக் பண்ணுறாங்க. சார் சொல்லுங்கள் சார், உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடலாம் தாத்தாவை அப்படின்னு சொல்லி செழியன்னு சொல்கிறாங்க. அப்போவும் வந்து வாங்க ஒரு நிமிஷம் வெளியில் பேசலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. சார் எதாக இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்கள் சார், எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னதும் தாத்தா தவறிட்டாரு அப்படின்னு சொன்னதும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. நம்மளுக்கும் தாங்க ஷாக் ஆயிடுது, அவங்களுக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா ராமமூர்த்தி தாத்தா வந்து நல்லா எளிமையாக நடிச்சிருப்பார். ரொம்ப சிறப்பாக பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக பேசுவார், நீட்டாகவும் பேசுவார், நடிச்சிருப்பார். இந்த கேரக்டரை யார் யார் மிஸ் பண்ணுறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளாலேயே ஏற்றுக்க முடியலைங்க. ஈஸ்வரி பாட்டியும் பயங்கரமாக ஷாக்கில் இருக்கிறாங்க. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. ஒரு நல்ல நடிப்பு, சிறந்த நடிப்பை இந்த கேரக்டர்லேருந்து வெளியில் கொண்டு போயிட்டாங்க டேரக்டர். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.